ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்ட விஷயத்தை தான் நான் எனக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னா, புருனே கண்ட்ரியில் ஒரு ஃபேமிலி வந்து தனியாக ரன் பண்ணணும்னா மந்த்லி எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ ஆகுது, மாத செலவு. இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ஒவ்வொரு செலவாகும். ஆனால் ஒவ்வொரு நாட்டை பொறுத்து அது வந்து டிஃபர் ஆகும் இல்லையா? ஸோ இந்த நாங்கள் இருக்கிற புருனே நாட்டில் ஒரு மாதத்தில் எவ்வளோ காசு இருந்தால் நம்ம வந்து ஃபேமிலியாக இங்கே ரன் பண்ண முடியும் அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சில பேர் கேட்டிங்க, ஸோ அவங்களுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் புருனைக்கு வந்து நிறைய பேர் நாங்களும் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்லலாம் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ வந்தால் நாங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் நாங்கள் வந்து குடும்பத்தை சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு சில விஷயங்களை மறந்துடுவேன் அப்படின்றதுக்காக எழுதி வச்சுக்கிட்டேன். எழுதி வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, புருனே வரணும்னா நமக்கு வந்து வீசா ப்ராசஸ் எப்படி வந்து நமக்கு வந்து எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலியாக வர்றதுக்கு என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து ஒரு சில பேர் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபேமிலியாக போயிருக்கீங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஃபேமிலி விசா உங்களுக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னு. அதாவது நமக்கு ஃபேமிலி விசா எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன கே கேட்டகரியில் ஜாபுக்கு வர்றோம் அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஸோ எல்லா ஜாபுக்குமே ஃபேமிலி விசா கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டால் அது எந்த நாட்டிலையுமே அப்படி கிடையாது. ஒவ்வொரு ஜாப் கேட்டகரி வச்சுருப்பாங்க. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கிறனால எங்களுக்கு அது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே கிடச்சிது. அதே மற்றபடி மற்ற வேலைக்கெல்லாம் வர்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. பட் எங்களுக்கு வந்து இந்த ஜாபுன்றனால எங்களுக்கு ஈஸியாக கிடச்சிது. அதுக்கப்புறமா வந்து இது விசா எப்படி அப்ளை பண்ணி வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. விசா வந்து நாங்கள் எதுவுமே ப்ராசஸ் பண்ணலை, நாங்கள் எதுவுமே அப்ளை பண்ணலை. எங்களுக்கு இங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி எங்களுக்கு ஜாப் வந்து நீங்கள் செலக்டட் இன்டர்வியூவில் உங்களுக்கு ஜாப் இங்கே வந்து இதாகிடுச்சு அப்படின்னு எங்களுக்கு ஒரு இமெயில் வந்ததுக்கப்புறமா அவங்களே வந்து எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணி வீசாவுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இமெயில் பண்ண சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து நாங்கள் நம்ம இந்தியாவில் உள்ள புருனே எம்பசி அந்த மாதிரி எதுக்குமே போகலை. இங்கே நம்ம இந்தியாவில் வந்து டெல்லியில் இருக்குன்னு நினைக்கிறேன் புருனேயோட எம்பசி. ஸோ அவங்கேருந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அவங்களே வந்து அவங்க அவங்களோட இமெயில் ஐடிக்கு அனுப்ப சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களே ப்ராசஸ் பண்ணி எங்களுக்கு அனுப்பிட்டாங்க. அதனால வீசாவில் நாங்கள் எதுவுமே பண்ணலை. ஸோ அதை நான் இந்த விஷயத்தில் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு ஃபேமிலியாக இங்கே வந்து நம்ம ஒரு ஃபேமிலி விசாவாக இருக்கட்டும், இப்போ இல்லைன்னா டிபெண்ட்டாக வரோம்ல. இப்போ நான் வந்து ஹஸ்பண்டுக்கு டிபெண்ட் விசா அந்த மாதிரி தானே வந்திருக்கேன். ஸோ அப்போ வந்து நம்ம ஹஸ்பண்ட் வந்து என்னை வந்து டிபெண்ட் விசாவில் கூட்டிகிட்டு வரணும்னா சேல்ரி வந்து எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா புருனே டாலரில் ரெண்டாயிரம் டாலராச்சும் இருக்கணும் நம்ம சேல்ரியில், புரியுதுங்களா? ரெண்டாயிரம் சேலரியாவது நம்ம வாங்கினா மட்டும்தான் டிபெண்ட் விசா வந்து கொடுப்பாங்க, ஃபேமிலி விசாவுமே கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம சர்வே பண்ணுறதுக்கு வந்து நம்ம பைசா வேணும்ல, பணம் வேணும்ல. ஸோ அதுக்காக இருக்குமா இருக்கும். அதுக்கு கீழே சேலரி இருந்துச்சுன்னா டிபெண்ட் விசாவோ ஃபேமிலி விசாவோ நமக்கு கொடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வீட்டு வாடகை எவ்வளோன்னு கேட்குறீங்க. வீட்டு வாடகை வந்து இங்கே புருனேயில் வந்து நிறைய வீடுகள் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இங்கே வேலைக்கு வர்றவங்கலாம் தனியாக, அதாவது உங்களுக்கு குவார்ட்டர்ஸ் மாதிரி வீடு கொடுக்கல அப்படின்னா நம்மளாக தான் தனியாக வீடு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஹவுசிங் அலவன்ஸ் கொடுத்துருவாங்க, நம்மளே வீடு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீட்டு வாடகை வந்து எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். ஒரு சில பேர் என்கிட்ட சொ இங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில பேர் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, எவ்வளோனா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு டாலர் வரைக்கும் இருக்குது. அதாவது குறைந்தபட்சம் முந்நூறு முந்நூறு டாலர்லேருந்து நானூறு டாலர் வரைக்கும் குறைஞ்சபட்சம் இருக்குது புருனே டாலர் படி. நம்ம எடுக்கிற வீடை பொறுத்து இருக்குது. இப்போ பெரிய வீடாக இருந்தால் அதுக்கு மேலேயும் போகலாம், ஐநூறு அறநூறு டாலர் வரலாம். மினிமமாக பார்த்தோம்னா முந்நூற்றம்பது டாலர்லேருந்தே ஒரு சின்ன வீடாக நம்ம எடுத்துக்கிடலாம் ஃபேமிலிக்காக, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கரண்ட்டு பில்லு. இப்போ நாங்கள் வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம் இல்லையா, அப்போ வந்து எங்களுக்கு கரண்ட்டு பில்லு, இன்டர்நெட் பில்லு எதுவுமே இல்லை, எல்லாமே எங்களுக்கு வந்து அந்த வாடகையோடய கவர் ஆச்சு. ஆனால் இங்கே வீட்டுக்கு வந்தோன்னே இது மட்டும் நாங்கள் கட்டிகிட்டு இருக்கோம். வீட்டு வாடகை வந்து எங்களுக்கு குவார்டர்ஸ் மாதிரி வந்துடுது, அதில் கொஞ்சம் அமௌண்ட்டை நாங்கள் வந்து கொடுக்குறோம் சேலரியிலேருந்து. அதே கரண்ட்டு பில்லு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த வீட்டுக்கு மாதம் வந்து ஒரு ஐம்பது டாலர் வருது, புரியுதுங்களா? ஐம்பது டாலர் வருது. ஐம்பது டாலர்னால் புருனே டாலர் படி ஐம்பது டாலர், நம்ம ஊர் காசுக்கு ஒரு மூவாயிரரூவா அந்த மாதிரி வரும். ஆனால் புருனே டாலர் படி பார்க்கும்போது இது கொஞ்சம் பரவாயில்ல தான். ஸோ அதுக்கப்புறம் இன்டர்நெட்டு, ஒய்ஃபை இந்த மாதிரி வச்சுக்கிறதா இருந்தால் அதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு ஐம்பது டாலர் வருது ஒய்ஃபைக்கு. இப்போ தனியாக நம்ம சிம்முக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணால் அது ரொம்ப கூட, காசு கூட. அது ஒய்ஃபை வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பரவாயில்ல. ஏன்னா நம்ம யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்கிறதுனால ஒய்ஃபை வச்சுக்கிறது என்னை பொறுத்தளவுக்கு பெட்டர். அதுக்கு ஒரு ஐம்பது டாலர். அதுக்கப்புறம் வாட்டர் பில், தண்ணிக்கு காசாக ஃப்ரீயான்னு ஒரு சில பேர் கேட்டிங்க. தண்ணி வந்து எங்களுக்கு இங்கே ஹவுஸ் ஓனர் வந்து ஃப்ரீன்னு தான் சொன்னாங்க ஃபஸ்ட்டே. அது வேண்டாம், பைசா நீங்கள் கொடுக்க வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் எங்களுக்கு ஃப்ரீ, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் பெட்ரோல் ப்ரைஸ், பெட்ரோல் ப்ரைஸு, அப்புறம் கேஸு, இது சமைக்கிறதுக்கு அடுப்பு கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப இங்கே வந்து ரொம்ப சீப்புங்க. இங்கே வந்து பெட்ரோல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள புருனே டாலர் படி ஐம்பத்தி மூணு சென்ட்டு தான், zero point five three cents தான். நம்ம ஊர் காசுக்கு ஒரு லிட்டர் வெறும் முப்பது ரூபா தான், வெறும் முப்பது ரூபா தான், ரொம்ப சீப்பு இங்கே புருனேயில். அதுக்கப்புறம் கேஸு, கேஸு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலிண்டர் வந்து பத்து டாலர்.
நம்ம போய் இப்போ எம்டி சிலிண்டர் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிறணும் நம்ம ஊர் மாதிரி. ரீஃபில் பண்ணுறதுக்கு போய் புருனே டாலர் படி பத்து டாலர், நம்ம ஊர் காசுக்கு ஒரு அறநூறுவா வரும்னு வைங்களேன். ரொம்ப பரவாயில்லல்ல. நம்ம ஊர் காசில் ஆயிரத்தி இரநூறு முந்நூறுக்கு மேலே போச்சு. ஆனால் இங்கே கொஞ்சம் பரவாயில்ல. என்னடா புரூனேயை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கே உள்ள இதை சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த நாட்டை பெருமையாக பேசணும் அப்படின்லாம் எனக்கு இல்லை. இங்கே நாங்கள் இருக்கிறனால நான் எனக்கு எவ்வளோ செலவாகுது, அதுக்கப்புறம் இனிமேல் வர்றவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காக தான் சொல்கிறேனே தவிர சில பேர் கமெண்ட்ஸில் வந்து ஒரு சில பேர் சொ வருவாங்க. போன தடவையே நான் அந்த இது என்னோடய இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, அப்போ வந்து ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க, நீங்கள் என்ன அந்த நாட்டை ரொம்ப பெருமையாக பேசுகிறீங்க, நம்ம ஊரில் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவங்க தானே நீங்கள், ஏன் நம்ம ஊர்லேயே வந்து வேலை கிடைக்காத உங்களுக்கு, அங்கே போய் பெருமையாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி நான் வந்து ரொம்ப பெருமைக்குரிய தமிழ்நாடு கவர்மெண்ட் டீச்சர் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் படித்த எல்லாத்துக்குமே தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை கொடுத்துறதில்ல. என் ஹஸ்பண்டும் தான் படிச்சுட்டு எத்தனையோ வேலைக்கு அப்ளை பண்ணாங்க தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில். எவ்வளோ காலேஜஸ் போய் ஏறி ஏறி இறங்கி அப்ளிகேஷன் போட்டு, ஆனால் அங்கே வந்து அந்த வேலைக்கு என்ன ரெண்டே ரெண்டு தகுதி தான் தேவை. ஒன்று என்னென்னா பணம், இன்னொன்று என்னென்னா ரெக்கமெண்டேஷன். எல்லா இடத்துலையும் இதான் கேட்டாங்க. பணம் நாற்பது லட்ச ரூபா பணம் கொடு, இல்லைன்னா ரெக்கமெண்டேஷன் பெரிய அளவில் ரெக்கமெண்டேஷன் இருக்கா அப்படின்னு. ஒரு கட்டத்தில் என் ஹஸ்பண்ட் வெறுத்து போய் தான் வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணாங்க. ஏன்னா வெளிநாட்டில் டேலண்ட்டை மட்டும்தான் பார்க்குறாங்க, ஆனால் நம்ம ஊரில் அதை பார்க்குறதே கிடையாது. ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு சில பேர் அதாவது கமெண்ட்ஸில் ஈஸியாக சொல்கிறீங்க, தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில் படிச்சுட்டு வெளிநாட்டில் போய் இருந்துக்கிட்டு ரொம்ப பெருமை பேசுகிறேன். தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வேலை கொடுத்தா நாங்கள் ஏன் இங்கே வர போகிறோம்? ஸோ அதனால் எனக்கு அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். அங்கே வேலை கொடுத்தா நம்ம ஏன் இங்கே வர போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதில் நான் சேர்த்து சொல்கிறேன். ஸ்கூல் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு நான் இரநூத்தி நாலு டாலர் கட்டுறோம் மந்த்லி. அதில் வந்து எங்களுக்கு பசங்களுக்கு ஸ்கூல் பாதி ஃபீஸ் வந்து வேலை பார்க்குற இடத்துல எங்களுக்கு இது இது ஃபீஸ் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ இரநூத்தி நாலு டாலரில் நூற்றி இருபது டாலர் வந்து கொடுத்துட்றாங்க அவங்க. ஓகேவா? பேலன்ஸ் வந்து நாங்கள் வந்து கட்டுறோம். ஒரு எண்பத்தி நாலு டாலர் நாங்கள் கட்டுறோம் மந்த்லி மந்த்லி. ஓகேவா? அதுக்கப்புறம் மெயின் முக்கியமானது நம்ம கிராசரி வாங்குறது, ஸ்நாக்ஸ் வாங்குறது, பசங்களுக்கு ரை இது அரிசி பருப்பு மளிகை ஜாமான், அதுக்கப்புறம் காய்கறி இதெல்லாம் வாங்குறோம் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி செலவு பண்ணுறோம் அதை பொறுத்து இருக்குது. இப்போ நம்ம ரொம்ப தாராளமாக செலவு பண்ணுறோம் சாப்பிட்றதுக்கு அப்படின்னா அது ஒவ்வொருத்தவங்களோட இதை பொறுத்து வரும். எங்களுக்கு வந்து மாதம் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு டாலர் வரும், சில மாதம் அது கூடவுமே வரும். ஏன்னா சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றுமே வாங்கி கொடுக்காம இருக்க முடியாது. சில நேரங்களில் நான் வந்து இந்த இது போடுவேன், என்ன சொல்கிறது, கணக்கு போடுவேன், இவ்வளோக்குள்ளே தான் செலவு பண்ணணும் அப்படி சொல்லிட்டு. நம்ம என்னைக்கு அப்படி கணக்கு போடுறோமோ அப்போ அந்த மந்த் தான் ரொம்ப அதிகமாக போகும் எக்ஸ்ட்ரா. ஸோ இருந்தாலும் சிக்கனமாக வாழணும். நமக்கு இருக்கிற நமக்கு வர்ற சம்பளத்தை வச்சு அதுக்குள்ளே நம்ம வந்து செலவு பண்ணணும், சேமிக்கவும் செய்யணும். ஸோ அதனால் வந்து நாங்கள் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு அதிகமாக செலவு பண்ணுவோம், ஹெல்த்தியாக வாங்குறது இது பண்ணுறது. மற்றபடி அனாவசிய செலவு எதுவுமே பண்ண மாட்டோம். எங்களுக்கு அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் மளிகை ஜாமான் அது இதுன்னு மீன் வாங்க கறி வாங்க அப்படிலாம் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். அதுக்கு ஒரு முந்நூறு டாலர் வரும். சில நேரம் இதை விட குறைச்சி வரும், சில நேரம் அதிகமாகவும் வரும். சம்டைம்ஸ் இந்த காரு ரிப்பேர் ஆயிரும், அதுக்கு கொடுக்குற மாதிரி வரும். சம்டைம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து புருனேயில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்கன்னா ஃப்ரீ தான், ரொம்ப அதிகம்லாம் இல்லை. பெரியவங்களுக்கு போனால் மட்டும் ஒரு டாலரோ ரெண்டு டாலரோ வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஃப்ரீ. அதுக்கப்புறம் மெடிசனுமே ஃப்ரீ. இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் இருக்குது. இப்போ எமர்ஜென்சிக்கு நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறோன்னா நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ அதுக்கு தக்கன காசு. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் காசு கூட தான். இப்போ நம்ம ஊர் எப்படி அது மாதிரி தான் இங்கேயும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுமே எப்படின்னா ரொம்ப கூட தான் இருக்கும். இந்த ஊர் காசுக்கு கம் கம்மியாக தெரிஞ்சது நம்ம ஊர் காசுக்கு ரொம்ப கூட வரும். எனக்கு கூட ஒரு பல்லில் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு, ரூட் கேனல் ட்ரீட்மெண்ட்னு ஒரு ட்ரீட்மெண்ட்க்கு வந்து போயிருந்தேன். அது கம்மியாக வரும்னு பார்த்தா அது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு வாரம் வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஐநூறு டாலர் வந்துருச்சு. சாரி, நான் இந்த ப்ரூனை டாலருக்கு ஒரு ஐநூறு டாலர் வந்துருச்சு. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஐநூறு டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு முப்பதாயிரம் பக்கம் வந்துருச்சு பல்லுக்கு போய் பார்க்க போனது. ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போ அந்த புதுசில் தெரியாதுல்ல, ஃபஸ்ட்டே வந்து எனக்கு சொல்லலை இவ்வளோ தான் நாங்கள் சார்ஜ் பண்ண போகிறோம்னு எதுவுமே சொல்லலை. ஃபைனலாக ஃபில்ல போட்டாங்க. ரொம்ப நான் நினச்சேன் கம்மியாக தான் வரும்னு நினச்சேன், ஒரு நூறு டாலர் இரநூறு டாலருக்குள்ளே வரும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா ஃபைனலாக பார்க்குறது அவ்வளோ வந்துருச்சு. ஸோ அதனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எடுத்தோடனே போகக்கூடாது. அப்படி நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட் எதுவும் பார்க்க போகணுன்னா கவர்மெண்ட்டில் போய் பாருங்கள். அப்படி ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அந்த மாதிரினா நம்ம ஊரில் போய் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இங்கே கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊரில் கொஞ்சம் செலவு கொஞ்சம் கம்மியாக வரலாம். ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து நம்ம வந்து ரன் பண்ணுறதுக்கு தேவையான புரூனேயில் செலவுகள். இப்போ அது டோட்டலாக நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டுக்கு ஃபைனலாக மந்த்லி எவ்வளோ வருது அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எங்களுக்கு ஹவுஸ் ரெண்ட்டு வந்து ஒரு நூற்றி முப்பது டாலர் வந்து எடுத்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் கரண்ட்டு பில்லு ஒரு ஐம்பது டாலர், இன்டர்நெட் ஒரு ஐம்பது டாலர், பெட்ரோலுக்கு ஒரு நூறு டாலர் வருது. ஏன்னா என் ஹஸ்பண்டு காருக்கு டெய்லி போயிட்டு போயிட்டு வராங்க. அப்புறம் நாங்களும் வெளியில் போகிறோம். மந்த்லி மந்த்லி ஒரு நூறு டாலர் வரும் அப்படி. அதுக்கப்புறம் கேஸ் எங்கள் வீட்டில் இல்லை, தண்ணி ஃப்ரீ. கேஸ் நான் கரண்ட் அடுப்பு யூஸ் பண்ணுறதுனால கரண்ட்டு பில் அதிலே போயிடும். அப்புறம் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸு அது ஒரு எண்பத்தி நாலு டாலர் நாங்கள் கொடுக்குற மாதிரி வரும். அப்புறம் ஹாஸ்பிட்டல் எப்போயாச்சும் நாங்கள் போவோம். அது மாதம் மாதம் சேர்க்க முடியாது, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த பசங்களுக்கு ஏதாச்சும் வந்தால் போவோம். அதை சேர்க்கலனா அப்புறம் இந்த கிராசரி வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க ஒரு முந்நூறு டாலருக்கு வரும்னு வைங்களேன். இப்போ டோட்டலாக இப்போ நான் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அப்ராக்சிமேட்டாக போட முடியாது மாதம் ஒரு குடும்பத்தில் எவ்வளோ செலவாகுதுன்றது. ஸோ நான் என்னோடய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றி இருபது டாலர் போட்டிருக்கேன். அதை நம்ம ஊர் காசுக்கு கால்குலேட் பண்ணோன்னா ஒரு நாற்பத்தி மூவாயிரத்தி இரநூறுவா சம்திங் வருது. அதாவது ஆவரேஜாக ஒரு குடும்பத்தை ரன் பண்ணணும்னா இங்கே புருனேல பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படும். நம்மளை மாதிரி வேலைக்கு வர்றவங்களுக்கு ஐம்பதாயிரம், நம்ம ஊர் காசுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படும். ஒரு எயிட் ஹண்ட்ரட் டாலருக்குள்ளே வருங்க கண்டிப்பாக. இது தவிர்த்து நம்ம குறைக்கணுன்னா நம்ம எந்த அளவுக்கு சிக்கனமாக செலவு பண்ணோம்னா கண்டிப்பாக குறைக்கலாம். சாப்பாடு இதில் நம்ம சிக்கனமாக நாங்கள் அனாவசியமாக எதுவுமே பண்ணாமல் நம்ம வந்து இருக்கணும்னா இதை விட ஐம்பதாயிரத்துக்கு கீழே நம்ம குறைச்சிக்கலாம். குறைச்சிட்டு இது பண்ணலாம். நம்ம கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணும்போது இது வரும். எங்களுக்கு வந்து ஒரு நா நாற்பதாயிரம் வரும்னு வைங்களேன். நம்ம ஊர் காசுக்கு ஒரு நாற்பதாயிரம் வரும். அவ்வளோதாங்க எங்கள் புருனேல வந்து செலவுக்கான ஒரு குடும்பம் ரன் பண்ணுறதுக்கு செலவு வந்து இவ்வளோ ஆகும். எனக்கு தெரிஞ்சு எனக்கு செலவாகிறத நான் சொல்லியிருக்கேன். மற்ற பேர் புருனேல இருக்கிறவங்களும் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ செலவாகுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.